அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா அதில் நான் ஒரு செயலாளர் மட்டும்தான் அது அது கூட பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஒரு நல்முறை நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் தான் அதில் பண்ணுறமே தவிர மற்றபடி நாங்கள் அதுக்கு பெருசாக நாங்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி அதுக்கான தீய வழியில் நடத்தலை நாங்கள் அதில் நான் ஒரு செயலாளர் அது நான் வந்து தனிப்பட்ட முறையாக ரோஷினி சேரிட்டபுள் ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சு நடத்துகிறேன் அதுதான் என்னுடைய என்னுடைய இது அதில் நான் ஒரு செயலாளர் அதில் பார்த்தீங்கன்னாலும் கூட பெரிய தவறான விஷயங்கள்லாம் செய்யலை நாங்கள் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரியாக இருக்கட்டும் அந்த மெடிசன்ஸாக இருக்கட்டும் அதெல்லாம் எடுக்கிறது தவறுனு தான் நாங்கள் அதை கைட் பண்ணிகிட்ருக்கோம் அதோட ஆழமும் அதோடைய நோக்கமும் புரியாத சில மக்கள்

இல்லை எனக்கு அப்படி எதுவும் வரலை ஏன்னா அப்படி ஒரு பெரிய தவறெல்லாம் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை ஒரு டான்ஸ் ஆடினதோ ஒரு எல் அதாவது எல்ஜிபிடி மக்களை பற்றி நான் வந்திருக்க கருத்து வந்து அது தவறானது புரிந்து கொள்ளாதது ஏன்னா அதோட அந்த எஞ்சுவும் ஆரம்பித்ததாக இருக்கட்டும் அது அதோட நோக்கமாக இருக்கட்டும் அதுக்கு வேற ஒரு விஷயம் ஆனால் அதை தப்பாக புரிஞ்சுட்டு வேறையாக எடுத்து பேசுகிறாங்க அவங்க ஒரு நாள் அதை புரிஞ்சுக்குவாங்க மற்றபடி விமர்சனம் வைக்கிறது எல்லாத்துக்குமே விமர்சனம் வராது தானே அது பெருசாக நாங்கள் எடுத்துக்க விரும்பலை எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு மட்டும் இல்லை என்னோட சமுதாயத்துக்கே ரொம்ப பெருமையாக இருக்கு வெள்ளிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய ஆதரவும் சரி அன்பும் சரி ரொம்ப நல்லபடியாக என்னை தராங்க கொடுக்குறாங்க வெள்ளிவாக்கம் தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சு வந்தால் நாங்கள் நிறைய மாற்றத்தை செய்யணும்னு இருக்கோம் ஸோ அதனுடைய படிக்கட்டை நாங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்பவே தொடங்க ஆரம்பிச்சிட்டோம் நீங்க நடக்கிற அலக்கட்டவழி காசு இல்லை அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா அதில் நான் ஒரு செயலாளர் மட்டும்தான் அது கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு நல்முறை நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் தான் அதில் பண்றமே தவிர மற்றபடி நாங்கள் அதுக்கு பெருசாக நாங்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி அதுக்கான தீய வழியில் நடத்தலை நாங்கள் அதில் நான் ஒரு செயலாளர் அது நான் வந்து தனிப்பட்ட முறையாக ரோஷ்னி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று வச்சு நடத்துறேன் அதுதான் என்னுடைய என்னுடைய அதில் நான் ஒரு செயலாளர் அதில் பார்த்தீங்கன்னாலும் கூட பெரிய தவறான விஷயங்கள்லாம் செய்யலை நாங்கள் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரியாக இருக்கட்டும் அந்த மெடிசன்ஸாக இருக்கட்டும் அதெல்லாம் எடுக்கிறது தான் நாங்கள் அதை கைட் பண்ணிட்டு இருக்கோம் அதோட ஆழமும் அதோடைய நோக்கமும் புரியாத சில மக்கள் தவறாக போட்டுட்டிருக்காங்கல. இருக்காங்க. எப்படி நீங்க இல்லாத விஷயம்லாம் நம்ம அதை எதிர்த்து நிக்கணும் அதனுக்கு நான் என்ன தகுதி இருக்கேன் அங்கே இருக்க பிரச்சனைகள் நிறைய மக்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க நாங்கள் அதற்கான தீர்வை செய்கிறதுக்கான பிளான் ஒர்க்லாம் இப்போ போட்டுட்டுருக்கோம் அதில் மக்கள் எங்ககிட்ட நிறைய பேசும்போது நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக நாங்கள் அதை எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி கொடுப்போம் நாம் தமிழர் கட்சி கட்சியை தேர்ந்தெடுத்தா இது ஒரு தமிழ் உணர்வு தமிழகத்தை வந்து காக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு இருக்காங்க ஸோ அந்த ஒரு ஊன்றுகோல் தான் எனக்கு என்னை வந்து நாம் தமிழர் கட்சியை சூஸ் பண்ண வச்சுச்சு ஒரு தனிப்பட்ட இல்லை இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க எனக்கு மீட்டிங்கில் எனக்கு ஒரு குடும்பமாக நான் ஒரு ஃபேமிலி மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு ஸோ எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை இன்னும் ஒரு பாதுகாப்பு அது மாதிரி ஒரு கிடச்ச மாதிரி எனக்கு ஃபீல் கட்சிகள் அப்படின்னு வெற்றியை பெறலைன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல வெற்றி பெற்றுட்டு தானே இருக்கும் வெற்றினா பெரிய இடத்துல நம்ம வெற்றி பெறது வெற்றி கிடையாது ஒன்றுமே இல்லாமல் ஆரம்பித்து படிக்கப்படியாக ஒவ்வொரு வருடங்களும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டு தான் வராங்க இதை வெற்றி அடையலை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல இன்னொன்று வந்து வெற்றி பெறதும் பெறாததும் மக்களுடைய மனசில் வந்து விதைகளை விதைக்கிறோம் நம்ம அதான் ஒரு குழந்தை பிறந்த உடனே எந்திரிச்சு பறக்கணும்னு நினைக்கிறத தாண்டி எந்திரிக்கணும் நடக்கணும் மண்டி போடணும் கீழே விழணும் அந்த மாதிரியான ஸ்டேஜ் தான் இதில் நடந்துட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படி பார்க்கும்போது இது வளர்ச்சி தான் அடைஞ்சிட்டு அடைஞ்சிட்ருக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வளர்ச்சி அடையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்ங்கிற நம்பிக்கையோடு தான் இருக்கும் நீங்கள் வந்த பிறகு தான் முதல்ல வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்த சில விஷயங்கள் பார்த்துருக்கோம் இதனால் எதுக்கு இதில் தேவலாமல் வந்தோம் அப்படிங்கிற இல்லை எனக்கு அப்படி எதுவும் வரல ஏன்னா அப்படி ஒரு பெரிய தவறுலாம் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை ஒரு டான்ஸ் ஆடினதோ ஒரு எல் அதாவது எல்ஜிபிடி கியூ மக்களை பற்றி நான் வந்திருக்க கருத்து வந்து அது தவறானது புரிந்து கொள்ளாதது ஏன்னா அதோட அந்த எஞ்சுவோம் ஆரம்பித்ததாக இருக்கட்டும் அது அதோடய நோக்கமாக இருக்கட்டும் அது வேற ஒரு விஷயம் ஆனால் அதை தப்பாக புரிஞ்சுட்டு வேறையாக எடுத்து பேசுகிறாங்க அவங்க ஒரு நாள் அதை புரிஞ்சுக்குவாங்க மற்றபடி விமர்சனம் வைக்கிறது எல்லாத்துக்குமே விமர்சனம் வராது தானே அது பெருசாக நாங்கள் எடுத்துக்க விரும்பலை எப்படி இருக்குன்னா ரொம்ப ஃபயராக போயிட்டுருக்கு போட்டி எல்லாமே போட்டிடுறாங்க மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க ஜெய கண்டிப்பாக ஜெயிப்பாங்க நம்பிக்கை இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா திமுக அதிமுகங்கிறத பத்து வருஷமாக பார்த்துருக்கீங்க பத்து வருஷம் ஃபாலோ பண்ணி ஆனால் இப்போ டிவி கே புதுசாக வந்திருக்காங்க ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றாவது வருஷம் செலிப்ரேஷன் பண்ணி அவங்களுடைய அரசியல் செயல்பாடு இல்லை அவங்களுடைய அரசியல் செயல்பாடுன்னு பார்த்தா அதில் எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இல்லைன்னு மக்களுக்கே தெரியும் ஏன்னா திரைக்கவர்ச்சி நிமித்தமாக தான் அவங்க இதாகிறாங்க அதை பற்றி அவங்களே போட்டிடுறாங்க மக்களுக்கு தெரியும் எது உண்மை அதாவது நம்மளுடைய எது வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மக்களுக்கு தெரியும் மக்கள் தீர்மானிப்பாங்க அவங்களுடைய அரசியல் முன்னாடி இல்லை அவங்களும் போராடுறாங்க அவங்களும் ஜெயிக்கிறாங்க அதை அண்ணன் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேர் பேசிவிட்டு இப்போ அவங்களுடைய அவங்க அதை எடுத்துகிட்டு போய் இப்போ தனியாக இது பண்ணுறாங்க அவங்களுடைய கருத்துப்பாடுகள் வேறு வேறையாக இருக்கிறனால நம்மளுடைய கருத்து நம்மளுடைய கொள்கையும் கோட்பாடும் வேறையாக இருக்கிறனாலும் நம்ம தனித்து நம்ம நிற்கிறோம் அது அவங்களும் ஜெய் போராடுவாங்க நம்மளும் போராடுற இது ஒரு போர்க்களம் இல்லையா யார் ஜெய் வெற்றி பெறுறாங்களோ வெற்றி பெறா இது நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு சரித்திரத்தை படைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு பாராட்டு ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குன்னு சொன்னாங்க ஏன்னா இது ஒரு வரலாற்று ஒரு சேஞ்ச் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்னா நாற்பது எழுபது வருடங்களாக இருக்கிற கட்சிகள் வந்து முன்வர இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யணுங்கிற முன் வராத போது நான் தமிழர் கட்சி அதை செஞ்சுருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயமா பார்த்தாங்க நம்ம எல்லாம் போயிட்டு அதெல்லாம் இல்லை அந்த மாதிரிலாம் கேட்கல நம்மள இதில் நிறைய பேர் படித்து முன்னேறாங்க ஸோ இன்னும் சில மக்கள் இன்னும் கீழ்த்தரத்துல தான் இருக்காங்க நீ வந்து ஜெயிச்சு வந்தால் அவங்களுடைய இதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க இருக்கு அதுதான் அதாவது நீங்கள் என்ன நீ கொடுத்ததுனால அவங்க ஃபுல்லாகவே எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு கிடையாது எங்களுடைய மக்கள்லையும் நிறைய பேருக்கு புரிதல் இல்லை அதனால் புரிஞ்சுக்கிட்ட மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க புரியாத மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் நீங்கள் வந்து படிப்பாக இருக்கட்டும் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் அவங்களுக்கான பாதுகாப்பாக இருக்கட்டும் கௌரவமாக இருக்கட்டும் அதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம் உண்மையான திருநங்கைகளுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோம் தேங்க் யூ நன்றி